Hello friends, welcome back to my channel. ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து மீன் சாம்பார்னு சொல்லலாமா, இல்லை மீன் குழம்பு, இல்லை
மூதேவி, டென்ஷன்ல வளராத, கரெக்டா சொல்லு.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன், அவ்வளோதான். எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் கிடையாது, ஓனர் வீட்டில். ஓனர் வந்து ஒரு ரெண்டு நாள் வேலையாக அங்கே வராராம், ஏதோ பேங்க்கில் ஏதோ பேசணும் அப்படின்ட்டு ஈரான்லேருந்து. அதுக்கே போய் மீன் வாங்கினா குமார் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. போய் மீன் வாங்கிக்கின்னு அப்புறம் சில ஐட்டம் வாங்கினார் சொன்னாங்க. அதை வாங்கிக்கின்னு அது தான் டக்குன்னு ரூமில் வச்சுட்டு எட்டரை மணிக்கு போய் சின்ன பையனை இட்டுன்னு வரணும். அப்புறம் ஒம்பதரை மணிக்கு போய் பெரிய பையனை இட்டுன்னு வரணும். அப்படியே கொஞ்சம் வேலை தான். இந்த மீன் சமைக்கிற நேரம் பார்த்து மேடத்திட்ட சொல்லிட்டேன் நான், எனக்கு ஒரு வேளை சாப்பாடு போகுதுன்னு. மனசு வந்து நைட்டுக்கு எதனா வருமானு தெரியல, ஆனால் மதியத்துக்கு கன்ஃபார்ம் மீன் இப்போ வாங்கின்னு வரோம். டக்குன்னு டைம் இல்லை.
ஜிர்ஜிர் கேட்டாங்க, அப்புறம் குஸ்பரா, பக்தோனஷ், அப்புறம் சின்ன சின்னதாக ஸ்பானிஷ்னு ஏதோ ஒரு தழ இது கேட்டாங்க, அப்புறம் மாதுளம்பழம்.
அந்த பொருள் ரெண்டு தினார் நானூற்றி அறுபது ஃபில்ஸ் ஆச்சு. நம்ம ஊர் காசு எவ்வளோன்னு கணக்கு போட்டு சொல்கிறேன். இப்போ போய் மீன் வாங்கின்னு வருவோம்.
கடவுளில் போனேன், எங்களுக்கான மீன் வந்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் சுற்றி பார்த்துட்டு மீன் கையில் கொடுத்தாரு. எடுத்துன்னு வந்து ஜம்முன்னு காரில் வச்சுட்டேன் பின்னாடி.
மீன்களே காணோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது வந்து ஒரு வீக்கெண்டும் கிடையாது, ஒரு மிடில் டேவும் கிடையாது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சென்டராக இருக்கவே மீன் கொஞ்சமாக தான் இருக்குது. எங்கள் வீட்டுக்கு தேவையான மீன் மட்டும் மேடம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. அந்த மீன் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. வாங்கிட்டு வந்து வண்டியில் வச்சுட்டு இப்போ எடுத்துன்னு போய் வச்சுட்டு நேராக போய் சின்ன பையன் இட்டுன்னு வந்து வீட்டில் விட்டு உடனே போய் பெரிய பையனை இட்டுன்னு வரணும். அதில் போகிற வழியில வண்டிக்கு காற்று பிடிக்கணும். ஏன்னா காற்று கம்மியாக இருக்குது, வந்தால் கற்று வரைக்கும் இப்படி தான் ஓட்டின்னு இருக்கிற அப்படின்ட்டு காற்று பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் டைம் இருந்தால் டக்குன்னு குளிச்சிடணும். ஏன்னா ஓனர் வந்து பதினொன்றரை மணிக்கு வராரு அப்படின்னு சொல்லிட்டு பையன் சொன்னான். அதுக்கெல்லாம் டைம் இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு. பையனே போயிட்டுன்னு வந்தாச்சு. முன்னாடி அந்த வறண்டாவும் க்ளீன் பண்ணியாச்சு. அழகாக அப்படியே ஒரு டீ கூட குடிச்சிட்டு வெயிட் பண்ணுவோம். மதியம் போய் பசங்களை இட்டுன்னு வரணும். வரும்போது ஒரே அக்கப்போர். பையன் அவங்க ஃப்ரெண்டும் கூட போய் சாப்பிட்டு காரு நான் ஓட்டுறேன்னு சொல்லி அப்புறம் அவன் தான் ஓட்டின்னு வந்தான். நான் பக்கத்தில் தான் உட்காந்து வந்தேன். சரி ஏதோ கொஞ்ச நாளைக்கு நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கற்று தருவோம். அதுக்கப்புறம் அவன் தனியாக கார் வாங்கிட்டான்னா அவன் இஷ்டத்துக்கு ஓட்டுவான். எதனா ஒன்று சொன்னால் எனக்கு தெரியும்னு சொல்கிறான், சரி அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறான். அதுதான் கஷ்டமாக இருக்குது. இப்படி போ அப்படி போ, இல்லை இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொன்னால் எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்னு சொல்கிறான ஒழிய சரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த விஷயம் பண்ண மாட்டேங்கிறான். அதான் கொஞ்சம் கடுப்பாக இருக்குது.
சரி ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிச்சிட்டு அப்படியே வெயிட் பண்ணுவோம். மேடம் கால் பண்ணி ரக்கி ரக்கி வாங்கினு சொன்னாங்க. ரக்கினா தர்பூசணி பழம். இப்போ தர்பூசணி பழமும் அப்புறம் ஏழு செவனப்பும் ஏழு பெப்சி ஐட்டம் வாங்கினு குமார் அப்படின்னாங்க. தர்பூசணி வேணா சூக்கு முன்னார் இங்கே வந்திருக்கேன். அப்புறம் கை க்ளவுஸும் வாங்கின்னு வா வீட்டு பணிப்பெண்ணுக்கு அப்படின்னாங்க. அது க்ளவுஸ் என்ன சைஸு என்ன கம்பெனி ஒன்றுமே தெரில. தெரியாத ஒரு பொருள் எப்படி வாங்கின்னு போகிறது? இருந்தாலும் சரி தேடி பிடிச்சி வாங்கின்னு போவோம். தர்பூசணி பழமும் பெப்சி செவனா மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன். க்ளவுஸ் வாங்கின்னு வரல. ஏன்னா ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிட்டு எந்த க்ளவுஸ் வேணும்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன். எந்த இது மெசேஜ் வரல. நான் ஃபோன் பண்ணாலும் மேடம் ஃபோன் எடுக்கலை. கம்முன்னு கிளம்பி வந்துட்டேன் நான். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண முடியும்? எனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆகுதுன்ட்டு வந்துட்டேன். பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னு. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூலுக்கு போய் பசங்களை இட்டுன்னு வரலாம், ஏன்னா டைம் ஆகிடுச்சு. முதலாளி போய் இட்டுன்னு வந்துட்டேன். நான் தான் போய் இட்டுன்னு வந்தேன். டாக்ஸியில் வரல அவர். பசங்களை இட்டுன்னு வந்து விட்டுட்டு கரெக்டாக ரெண்டு முப்பத்தி மூணுக்கு விட்டேன். மூணு மணிக்கு ஏர்போர்ட்டில் இருக்கணுன்னாங்க. செம்ம ஸ்பீடு. ஐயோ ஐயோ எப்படி தாம்மா போனேன். அப்படி தான் போய் கரெக்டாக நான் கார் நிப்பாட்டுறேன். ஓனர் வெளியே வர்றாரு, எங்கே குமார் அப்படின்ட்டு. வெளியே தான் பாப்பா இருக்கிறேன்னு. சரி அவர் ஓட்டுவார்னு பார்த்தேன். இல்லை நீயே ஓட்டு அப்படின்ட்டாரு. திருப்பி இட்டுன்னு வந்து விட்டேன். மூணு இருபத்தி ஒம்பது ஆகுது. அப்போ கரெக்டாக ஒரு மணி நேரம் நான் ஏர்போர்ட்டுக்கு போய் ஓனர் இட்டுன்னு வந்தது. கொஞ்சம் டிராஃபிக் தான், ஆனால் இருந்தாலும் போய் வந்துட்டேன். இன்னும் சாப்பிடல, பசி எடுக்குது. மீன் நல்லா கம கமன்னு வரணும் ஒரு வெயிட்டிங்கில் இருக்கிறேன். சாப்பாடு வந்துச்சுன்னா சாப்பிடுவோம். லஞ்சு தான் வந்துச்சு, சாப்பிட்டுன்னு இருக்கிறேன். அந்த வாவல் மீன் வரல, வேறு ஏதோ ஒரு மீன் எடுத்திருக்காங்க, அதான் வந்திருக்கு. அது ஷார்ட்ஸுக்கோசரம் அந்த மீன் கட்டாமல் எடுத்துட்டேன்.
எவ்வளோ பெரிய தலை. அப்புறம் கொஞ்சோண்டு இந்த பீஸ் ஒன்று வந்துச்சு. அது ஒரு பாதி தான் இது, மீதி காணோம்.
ஏதோ ஒன்று இதாச்சும் வந்துச்சு, சாப்பிடுவோம். குவைத்தில் இருக்கிற தமிழ் டிரைவருங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம் ஒன்று நடந்திருக்கு. என்னென்னா, இங்கே குவைத்தில் இருந்துக்கின்னு நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸ் போகாமல் நம்மளுடைய லைசன்ஸ் வந்து இந்தியா லைசன்ஸ் வந்து ரினியூவல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்குது. அது வந்து சந்தோஷம். அது என்ன அப்படின்னா, நோ பரி பரிவகான் பரிவகானோ அது ஏதோ சரியாக வாயில் வரல. அந்த ஆப்பு சைடில் போடுறேன், ப்ளே ஸ்டோரில் இருக்குது இந்த ஆப்பு. இந்த சிம்பிள் இப்படி தான் இருக்கும். இது ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணி அது உள்ள ஏதோ செட்டிங்ஸ்லாம் கேட்குது. எனக்கு வந்து ஓடிபி வரல, இல்லை அது ஓப்பன் பண்ணி நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். உங்களுக்கு யாராவது இந்தியா சிம் யூஸ் பண்ணியிருந்தால் உங்களுக்கு ஓடிபி வராமன்னா இந்த ஆப் ஓப்பன் பண்ணி அது எப்படி உள்ளே போய் நான் செட்டிங்ஸ் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு வீடியோ இருந்தால் பண்ணுங்கள். ஏன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இங்கே இருக்கிறவங்களுக்கு. எனக்கு ஓடிபி வரல, இல்லைன்னா நான் வந்து இது பண்ணியிருப்பேன். நான் செக் பண்ணி ரொம்ப செக் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன், எனக்கு ஓடிபியே வரவே இல்லை. ரெண்டு வருஷம் ஆச்சு இல்லை, அதனால தான் ஓடிபி வரல. ஓடிபி வந்திருந்தா அது என்னென்னு பார்த்துருப்பேன். வேலையே முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நல்லது நடந்துருக்குது. படுத்து தூங்குறேன். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.